அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மே மாதம் 26ஆம் தேதி அமாவாசை நிகழ்கிறது. இந்த அமாவாசை தினம் அப்படிங்கிறது சோமவார அமாவாசை அப்படிங்கிறதுனால இந்த அமாவாசையில் செய்யக்கூடிய ஆன்மீக விஷயங்கள் அனைத்திற்குமே அதீத பலன்கள் உண்டு. அதாவது விரத வழிபாடுகள், இறை வழிபாடுகள், பரிகாரங்கள், முன்னோர்களுடைய வழிபாடுகள் போன்ற அனைத்திற்குமே அதீத நன்மைகள் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சிவபெருமானுக்குரிய திங்கட்கிழமையில வரக்கூடிய இந்த சோமவார அமாவாசை அப்படிங்கிறது ரொம்பவும் விசேஷமானது அப்படின்னு சொல்லலாம். இந்த வருடத்துல முதலாக வரக்கூடிய இந்த அமாவாசை தினத்தன்று நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை அது ஏற்படுத்துது. அந்த வகையில் துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த கிரக மாற்றம் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசி அன்பர்களே, சோமவார அமாவாசை தினத்தன்று நிகழக்கூடிய நவக்கிரக மாற்றம் தங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை அது ஏற்படுத்தக்கூடிய வகையில அமையப்படுகிறது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தங்களுடைய எண்ணங்கள் ஈடேறும் அப்படின்னு சொல்லலாம். நினைச்சது நினைச்சபடி நடப்பதற்கு சிறிது கால தாமதமும் ஆகலாம். தற்போது அந்த எண்ணங்கள் விஷயங்கள் எல்லாமே பிற்காலத்தில் தங்களுக்கு மிகப்பெரிய விளைவை ஏற்படுத்தும். இருப்பினும் சிந்தித்து செயலாற்ற வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி ஆரோக்கிய விஷயத்திலையும் கொஞ்சம் கவனத்தோடு நடந்து கொள்ளுங்க. குடும்பத்தாரின் ஆரோக்கிய விஷயத்திலையும் அதீத கவனத்தோடு இருப்பது அவசியமான ஒன்று. இந்த காலகட்டத்தில் ஆன்மீக ரீதியான சுற்றுலா மேற்கொள்வீங்க. ஆன்மீகத்திலையும் தங்களுக்கு நாட்டம் அதிகரித்து காணப்படும். அதே போல கோவில் திருப்பணிகள் போன்ற விஷயங்கள்ல பங்கு கொள்ள வாய்ப்பும் கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்துல பயணங்கள் மூலமாக அலைச்சலும் சில நஷ்டங்களும் ஏற்படலாம். இருந்தாலும் மற்றொரு புறம் செல்லக்கூடிய பயணங்கள் தங்களுக்கு சாதகமாகவும் வெற்றியை தரக்கூடிய வகையிலையும் அமையப்பெறுகிறது. அதே போல இந்த காலத்துல குடும்ப ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா ஏற்றத்தாழ்வுகள் நிறைஞ்சதாகவே இருக்கும். குடும்பத்துல ஒற்றுமை நிலவ கணவன் மனைவிக்கு இடையில அனுசரணையோடு விட்டு கொடுத்து நடந்து கொள்ள வேண்டியது அவசியமான ஒன்று. சுற்றத்தார் வருகையும் அவர்கள் மூலம் செலவுகளும் உண்டாகலாம் அப்படிங்கிறதுனால செலவுகள் விஷயத்துல கூடுமான வரைக்கும் அதீத கவனத்தோடு இருக்க பாருங்க. பண வரவை விட செலவினங்கள் சற்று அதிகரிக்கும் அப்படிங்கிறதுனால திட்டமிட்டு பட்ஜெட் போட்டு செலவுகளை மேற்கொள்ள வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் உங்களுக்கு நற்பலன்கள் கிடைக்க பெற்றாலும் அசுப கிரகங்களினுடைய தாக்கம் அவ்வப்போது சிலவித பிரச்சனைகளையும் விளைவுகளையும் ஏற்படுத்தத்தான் செய்யும். அந்த மாதிரியான நேரங்களில் இறை வழிபாட்டையோ இல்லை இறை நாமங்களையோ செய்வது மிக மிக உகந்தது, நற்பலன்களை தங்களுக்கு வழங்கும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா தங்களின் உடல் நலனில் அக்கறையாக இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. சரியாக திட்டமிட்டு சரியான நேரத்தில் வேலைகளை முடிக்க முயற்சி பண்ணுங்க. அதே சமயம் இந்த காலகட்டத்தை விரயம் அதிகமாக ஏற்படக்கூடிய ஒரு காலமாகவும் இருக்குங்க. இதனால தங்களுடைய செலவுகள் சற்று அதிகரிக்கவும் செய்யலாம். பணம் தொடர்பான விஷயத்துல மிகவும் கவனமாக இருக்க பாருங்க. வேலை தொடர்பான பயணங்கள் சாத்தியப்படலாம். பணியிடத்துல சற்று மன அழுத்தமான சூழ்நிலை இருக்கத்தாங்க செய்யும். அதனால கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு நடந்து கொள்ள பாருங்க. அதே போல சக ஊழியர்களுடன் விவாதங்கள்ல இருந்து விலகி இருக்க பாருங்க. தாயின் உடல்நிலையில கவனமாக இருப்பது முக்கியம். யாரிடமும் பண பரிவர்த்தனை செய்வதையும் தவிர்த்து கொள்வது முக்கியமான ஒன்றுங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தங்களுடைய தன்னம்பிக்கை குறைய ஆரம்பிக்கலாம். ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகளை சந்திக்க அதிகளவில் வாய்ப்புகள் இருக்கிறதுனால ஆரோக்கிய விஷயத்துல கூடுதல் கவனத்தோடு எச்சரிக்கையாக நடந்து கொள்ள பாருங்க. பண இழப்பு, கூடுதல் பணிச்சுமை அப்படின்னு பல்வேறு தரப்பட்ட சங்கடங்களை இந்த காலகட்டத்தில் சந்திக்கவும் நேரிடலாம். அதிக வேலை காரணமாக உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நீங்கள் கொஞ்சம் பலவீனமாகவே உணர்வீங்க. தங்களுடைய செலவுகளை நீங்கள் கட்டுப்படுத்தி கொள்ள வேண்டியது, கட்டுக்குள்ள வைத்திருக்க வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். சிலரை பொறுத்த வரைக்கும் கடன் வாங்கக்கூடிய சூழல் ஏற்படலாம். குடும்பம் அப்படி இல்லைன்னா வேலை தொடர்பான முக்கிய முடிவுகளை நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக சிந்தித்து எடுக்க பாருங்க. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத சிக்கல், தேவையில்லாத பிரச்சனைகள் உருவாகலாம். அதே மாதிரி வாழ்க்கை துணையுடன் கருத்து வேறுபாடுகள் அதிகரிக்கத்தான் செய்யும். தொழில் வியாபாரம் தொடர்பான விஷயத்துல தங்களுடைய கூட்டாளிகளுடன் பேச்சுல நிதானத்தை கடைபிடிக்க பாருங்க. பணியிடத்துல சக ஊழியர்களினுடைய ஆதரவு சிலருக்கு கிடைக்காமலும் போகலாம். இந்த காலகட்டம் தங்களுடைய வாழ்க்கை துணை அப்படி இல்லைன்னா சக நண்பர்களை அனுசரித்து செல்ல வேண்டிய காலகட்டங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க பதவி உயர்வு அப்படி இல்லைன்னா புதிய வேலை வாய்ப்புக்காக இன்னும் நீங்கள் சிறிது காலம் காத்திருக்க வேண்டிய சூழல் ஏற்படும். தங்களுடைய வேலை தொழில் தொடர்பாக லாபம் கிடைக்க ஒரு சிலருக்கு வாய்ப்புகளும் இருக்கு. அதே மாதிரி திருமண வாழ்க்கையில இனிமையாக நீங்க பேசுனீங்க அப்படின்னா வாழ்க்கை சிறப்பாக அமையவும் வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயம் நோய் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறதுனால ஆரோக்கிய விஷயத்துல சற்று கவனத்தோடு இருக்க பாருங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க பல சவால்களை கடந்து செல்ல நேரிடுங்க.
சிறு தவறுகளால் பெரிய பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகளும் இருக்குது. ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்குது. தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் கிடைக்க சிறிது கடினமாக உழைக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். ஒரு சிலருக்கு எதிர்பாராத வருமானமும் உண்டாகலாம். இருந்தாலும் உடன் இருப்பவர்களை முழுமையாக நம்பாம தானே முடிவை எடுக்கிறது நன்மையை தரும். அதே சமயம் கொஞ்சம் சவால்களை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இருக்குங்க. பொருளாதாரத்தை பொறுத்தவரை எதிர்பார்த்த அளவிற்கு பணவரவு ஏற்படும் அப்படின்னாலும் பண விஷயத்தில் கவனமாக இருப்பது நன்மையை தரும். உடல் ஆரோக்கியத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்ட நீங்களாம் தடைபட்டிருந்த சுபகாரியங்கள் விரைவில் நடைபெறுங்க. கணவன் மனைவிக்கு இடையில இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கலாம். அதே மாதிரி வேலை உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வேலை சுமை சற்று அதிகரித்து காணப்படுங்க. நீங்கள் புதிதாக வேலை தேடுறீங்க அப்படின்னா தாங்கள் விரும்பிய வேலை கிடைக்க வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கிறது. வேலையில் இருப்பவர்களுக்கு உயர் அதிகாரிகளால் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் பொறுமையை கடைபிடிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய தொழிலும் வியாபாரத்தையும் பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவுக்கு பணவரவு ஏற்படுவதற்கு கடினமாக உழைக்க வேண்டிய சூழ்நிலை உண்டாகலாம். புதிதாக எந்தவித முதலீடும் செய்யாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி எதிர்பார்த்ததை விட அதிக அளவு பணவரவு ஏற்படணும் அப்படின்னா கொஞ்சம் சிரமப்பட வேண்டியதாகவும் இருக்கலாம். அதே மாதிரி மற்றொரு புறம் கடன் சுமை குறைவதற்குரிய வாய்ப்புகளும் தங்களுக்கு ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. வருமானத்தை அதிகரிக்கிறதுல மேற்கொள்ளக்கூடிய தங்களுடைய முயற்சிகள் வெற்றியை தரும் அப்படின்னும் சொல்லலாம். மேலும் பார்த்தோன்னா பயணங்களால் அலைச்சல்கள் உண்டாகுங்க. கணவன் மனைவிக்கு இடையில ஒற்றுமையும் அதிகரிக்கலாம். மன தைரியம் அதிகரித்து காணப்படும். சுபகாரிய முயற்சிகள் வெற்றியை தரும். குடும்பத்தின் தேவைகளை பூர்த்தி செய்வீங்க. வேலையை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு சாதகமான சூழ்நிலை நிலவும் அப்படின்னு சொல்லலாம். வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. வேலையில் இருக்கிறவங்க அவர்கள் எதிர்பார்த்த பதவி உயர்வோ இடமாற்றமோ ஏற்பட கடின உழைப்பிற்கு ஏற்ற ஆதாயம் கிடைக்கலாம். அப்படி இல்லைன்னா சிறிது கால தாமதமும் ஆகலாம். அதனால பொறுத்திருக்க பாருங்க. தொழில் அப்படின்னு வரும்பொழுது எதிர்பார்த்ததை விட அதிக லாபம் கிடைக்க கடினமாக உழைக்க வேண்டியதாகவும் இருக்கும். தொழில் ரீதியாக மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே தோல்வியில முடியும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவும் இருக்க பாருங்க. அதே சமயம் சில பல ஏமாற்றங்களை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுனால எதிர்பார்ப்பை குறைத்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே சமயம் பணவரவு நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு இருந்தாலும் பண வரவு வர்றதுல சிறிது தாமதத்திற்கு பிறகு உங்களுடைய கைக்கு வந்து சேரும். அதிலும் பார்த்தோன்னா வரவை விட செலவுகள் அப்படிங்கிறது சற்று அதிகமாகவே இருக்கும். அப்படிங்கிறதுனால பட்ஜெட் போட்டு திட்டமிட்டு செலவுகளை மேற்கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க. கணவன் மனைவிக்கு இடையில ஒற்றுமையும் அதிகரிக்கலாம். காதல் திருமணம் கைகூடும். தேவையற்ற பேச்சுக்களை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. எதிர்பாராத திருப்பங்கள் உண்டாகவும் செய்யுங்க. வீண் பிரச்சனைகளை தவிர்ப்பது, வேலையில் கவனத்தை செலுத்துவது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதே மாதிரி தொழிலை முன்னேற்றுவதற்காக நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகளில் சற்று கவனத்தோடு செயல்பட பாருங்க. உங்களுடைய கடும் முயற்சிகள் சிறு சிரமத்திற்கு பிறகு வெற்றி அடையும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி எதிர்பார்த்த அளவிற்கு பணவரவு ஏற்பட்டாலும் தேவையில்லாத செலவுகளும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால கவனத்துடன் செயல்பட பாருங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க பாருங்க. கணவன் மனைவிக்கு இடையில சண்டை சச்சரவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது நன்மையை தரும்.